டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் ஒரு பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியில் ஐம்பது முப்பத்தி ஒன்பது டி மாடல் வண்டி ஒரு பனைக்கு வண்டியுடைய ஹச்பி முப்பத்தி ஒன்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஓனர் ஒரே ஓனர் தாங்க ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரம் ஜெழரை மணி நேரம் ஓடி இருக்குது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டோல் கிளிச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய எப்சி கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு வண்டி இருக்குமிடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க ஜாண்டியில் ஐம்பது முப்பத்தி ஒன்பது டி மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜாண்டிய டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து செய்துள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே